ராத்திரி மழையோ சொட்டு மழை. கொஞ்சம் வாழைக்குள்ள பெருசா பாருங்க, கொஞ்சம் பாருங்க கணக்க கிடக்குற அம்மா முறிக்கிறா அப்படி. நாங்க ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு இலவ சேர்க்கிற நல்ல என்ன சாப்பிட்டு நீங்க பாருங்க இந்த வடிவாகம் கிடக்க அந்த பச்சை மிளகாய் வந்து தலையை வந்து காய போடணும்ல அயன் பாக்ஸ்ல.
கருவாடு முறிக்கிட்டதான் அந்த மாதிரி வரும்.
ம் எங்க பள்ளிக்கு தலை வந்தோடனே திறந்து பார்க்கலாம் என்ன கறி என்ன கருவாடு குறைவோ நம்ம மிளகா தான் கூடு. அப்ப அம்மா பூவர் சமையல் தட்டி தட்டி பூவர் சமையல் அம்மா நம்ம ரொட்டி ஃபுல்லா. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் பிஸியா?
நீங்கள்?
ஆமாம்மா.
ஆ சொல்லுங்க,
நாங்கள் இன்றைக்கு என்ன வீடியோ எங்க நிக்கிறோம்டா கொரடோல்.
என்ன வீடியோ?
அது மழை வரும் மழை வரும் பார்த்தா மழை எங்கானையில அப்ப வெயில்
கொரடோல்
ராத்திரி அந்த சொல்லுவாங்க என்ன
ரெண்டாலும் முறிக்கிறதுக்கு வெயில் சரியான வெயில்.
ராத்திரி ஆ ராத்திரி மழையோ சொட்டு மழை.
அப்ப அது ராத்திரி கொஞ்சம் துண்ணா.
ஆ
அப்ப இன்றைக்கு நாங்கள் சமையல் ஒன்று சொல்லி பார்க்க போறோம்.
ம்
மாங்காய்
அதுக்கு என்னன்னு சொல்லி சொன்னா கருவாடும் தக்காளி பழம் கறிமிளகாயும் போட்டு ஒரு குழம்பு வைக்க போறோம்.
ம் ஆம்
பருப்பு அதோட சேர்த்து இன்றைக்கு நாங்கள் எங்களோட வீட்டுல ஒரு சுண்டல் ஒன்று வைக்க போறோம். என்னன்னு சொன்னா முஸ்டை இல்லை.
முஸ்டேல முஸ்டே அம்மா என்ன அம்மா ஸ்டைல்.
உம்
நேற்று வந்துட்டு ஒரு ஆள் வந்து ஃபோன் பண்ணிருக்கு, உப்பு இல்லாட்டி தானே உங்களுக்கு அந்த அதன் அருமை விளங்குமெண்டு.
அது
அது என்ன விளங்கில?
அது என்னன்னு சொல்லி சொன்னா நீ அம்மா அம்மாவோட
உப்பு இருக்கிறது தெரியாது.
ஓ
உப்பு இல்லாம போனாதான் அந்த அருமை தெரியும்.
சோறு காய்ச்சினா அது அருமை தெரியும் தானே. இப்ப சோறோ கறியோ
என்ன மாதிரி
ஓ
வைக்க குடிக்காத
அது அப்பம்மா இருக்கிறது உங்களுக்கு தெரியல, அப்பம்மா போவாதான் தெரியும்.
அதுக்கு ஆ அதுக்கு நான் என்ன செஞ்சாங்க உங்களுக்கு?
பெம்பல் நீ பெம்பலா கதைக்கிறதா வேற நக்கலா கதைக்கிறதுன்னு சொல்லியிருக்கணும். நான் அதை சொல்லிவிடாத.
ஆ சரி சரி, அப்படி ஒண்ணும் இல்லைங்க. உண்மைக்குமே எப்பவுமே உப்பு இருக்கும் உங்க வீட்டை. சரி, உப்பு இருக்கும் தானே.
உப்பு இருக்குமா?
எங்க பாப்பா உப்பு? அம்மா வேலை இருக்கு உப்பு உப்பு.
நெடுங்காலம் மட்டும் இருப்பான்.
ஆ சரி, அவ தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இன்றைய தினம் நாங்க வந்துட்டு ஒரு கருவாட்டு குழம்பு என்னம்மா?
கருவாடு தக்காளி குழம்பு கறிமிளகாயம் போட்டு நல்லா வடிவா ஒரு மங்கு போட்டு கருவாடு குழம்பு வச்சு
ஆ
இந்த
ம் சில ஓ சில இடத்துல வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு தெரியாது இறைச்சியல் இறால் கண வேண்டாம் கொண்டு காய்ச்சி விடும்.
அதோட சேர்த்து ஒரு வரையும் கொண்டு வறுத்தா சூப்பரா இருக்கும். ஆஹ் நாங்களும் சமைக்கிற நாங்கள் தானே வாங்கி இன்றைக்கு வித்தியாசமா கருவாடு போட்டு வைப்போம்.
ஓ ஒவ்வொரு நாள் கட்சியில காய்ச்சாம இன்னைக்கு கருவாட்டுல ஒரு குழம்பு.
நேற்று வந்து மீன் கறி ஆச்சு, ரெண்டு பேரும் சாப்பிட இல்லை.
ஓ நாங்க நேற்று நான் நேற்று இதான் சாட்டண்டு வீட்டை புட்டு மைக்கு தான் நேற்று தெரிஞ்சிச்சு.
இதவும் சாப்பிடல.
திருட்டு சோறை பார்க்க பானையில திறந்து வந்து பயமா கிடந்துச்சு. அப்ப காய்ந்த வரம் கூடிய கிடக்கணும் இன்றைக்கு வாரி விடாண்டு கேட்டு ஆள் மாதிரி என்ன படிச்சு நிக்குது. அப்ப வீட்டுல புட்டு மீன் கறி கணவாய் பொரிக்கல் இரவு உணவு சாப்பிட்டு போட்டு கிடக்குறாங்க.
நல்ல விஷயம் தானே.
அம்மாளும் சாப்பிடண்டா. சரி அப்ப தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். வீடியோ போற விளைஞ்ச ஃபர்ஸ்ட் டைம் கேட்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பண்ண சொன்னா நாங்க போற பெரிய வீடியோ எல்லாம் மாதிரி மாமா வீடியோ கட் பண்ணி பேச போறான் பாத்தீங்களே.
ம்
அப்ப நாங்க வந்து கருவாட்டு கறியும்
வீடியோ கட் பண்ணி போட்டு பேச மாட்டோம். வீடியோ பேசுவேன்.
கருவாட்டு கறியும் அந்த குத்தரிசி சோறு தான் வந்து நாங்கள் சாப்பிட சாப்பிட போகிறோம். அதாவது குத்தரிசி சோறு, பருப்பு கறி, கருவாட்டு கறி, முசுட்டையில வர, அதாவது நல்ல ஒரு வரையன்னு சேர்க்கிறது வந்து நல்ல உடம்புக்கு என்ன.
முஸ்டையில போடுறேன். அப்ப நாங்கள் சண்டியில வறக்கிறோம் நாங்கள், மற்றது வாதராணி போட்டு வறக்கிறோம் நாங்கள், முருங்கையில வறக்கிறோம் நாங்கள், மற்றது கொப்பமில வறக்கிறோம் நாங்கள், கோவாயில வறக்கிறோம் நாங்கள்.
ம் இவனை இலே ஆயிரம் கஞ்சி போகணும் இல்லை.
வாயில கிடாக்கு நான் பார்த்துட்டு வந்தேன்னா நடுக பொடிய பொடிய பந்தெல்லாம் கிடக்கும்.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து அதையும் போய் ஆஞ்சி சமைக்கல பார்ப்போம்.
கொஞ்சம் ஏரியாங்க வந்து.
நம்ம தொடர்ச்சியாக வீடியோ பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு வகையில் பிரயோசனமாக இருக்கும். அப்பதான் வந்து அம்மம்மா வந்து கொஞ்சம் அழகா வராக்கான கொஞ்சம் சாத்தியக்கூறுகள் இருக்கு. என்ன சரி, நாங்கள் இப்போ போய் பார்ப்போம்.
சரி வாங்க.
சொன்னா இப்போ வந்துட்டு நான் மாமா நாம வந்து முசுட்டையில் ஆயிராக்கா வந்துட்டு என்னத்தோட போகிறோம், தொட்டியோ கூட ஒன்று கொண்டு போகிறோமே. ஆமா இஞ்ச ஆமா நைஸாக இது ஆஞ்சின்னு போகும்.
ஆமாடா, முடிச்சுட்டாங்க.
முடிச்சு சொல்லிட்டு ஆ
பம்பல போசுங்க முத்தாம பிடிங்கி போட்டேன்.
ம் ஏய் நாங்கள் சொல்லாமா ஐயோ இதில் இருந்து பெரிய மகளாம் மட்டும் எடுத்துட்டோமே. ம் இப்போ நாங்கள் இதால் போவோம்.
அதுதான் நேர
தோட்டத்தில் கிடக்கு அம்மா,
இங்க அந்த
அந்த சைடில் கிடக்கு. கண்டுபிடிச்சிங்கன்னு கண்ணால் இதுலேயும் கிடக்குன்னு.
ம் ஆ தெரியும்.
இங்கே பாருங்க, அண்ணா அந்த வீடு வந்துட்டு என்ன மாதிரி காட்டி குறையில கிடந்தா அதுக்குள்ளே வந்து புல்லு எல்லாம் வளர்ந்துட்டு
அண்ணாக்கும் ஒரு காலம் வரும்.
அண்ணாக்கு ஒரு காலம் பெருமை.
இங்க பேச
கொஞ்சம் வாழைக்குள்ள என்ன பெருசாக பாருங்க கொஞ்சம். ஓகே, நாங்கள் வந்து இப்போ இதால தான் வந்து போக போகிறோம். அம்மா வந்து கடைக்கு போகிறது இந்த பத்தே காலம் தானே?
ஆ ம் இல்லை வாரம் பக்கத்துல எடுத்தோம்.
என்னம்மா இதே முசுட்டையிலே அப்போ ஏன் ப்ரோ ஓகே தடி.
பக்கத்துல இல்லாம
சரி ஓகே, இப்போ இந்த முசுட்டையில் எங்கே இருக்குன்னு தெரியா வாங்க பார்ப்போமே. அம்மா பாருங்க, இப்போ முசுட்டையில் ஆயிராக்கா வந்து பொக்கத்தடி மட்டும் போகிறாவ.
ஓ
இங்கே அத்தை வீட்டு வாழைக்குள்ளே தான் பெருசா இஞ்சி சின்னன். இஞ்சி வாங்க, வேப்ப மரத்தை பற்றி காணிக்கு. எங்கே போறீங்க?
செந்தூரா
எங்கே போறீங்க? நானும் பாரு, நில்லுங்க, நானும் பார். ஓகே, இப்போ வந்துட்டு முசுட்டையில் பாம்பு ரெண்டாலும் கவனம்.
வேற இடத்துல கிடக்குறா. ஆமாடா, ஃபுல்லா கிடக்குடா இதுக்கு.
என்னது கவனம்? பாம்பு கொஞ்சம் இருக்க வேண்டியான் கண்ணை முடிக்கணும்.
ஆ அப்படி கொஞ்சம் எல்லாம் காலத்தோட அங்குடி
இங்கே வா. மு இதாம்மா முசுறு. இல்லை முசுறு நிற்கிது பாருங்க கைக்கு. பாருங்க கணக்க கிடக்கிற அம்மா முறிக்கிறா அப்படி.
கொக்கு தெரியலாம் எடுப்பேன் நினைக்கிறேன்.
அன்றைக்கு நான் பல மாயக்களை விழுந்து போனேன் தெரியுமே.
இதுக்கு தெரிஞ்சு எடுப்பேன்.
ம் நான் கத்து தானே முசுறு நான் மஞ்சளவன் ஆயிரு ஆமாம்.
ஆமாடா, முதிரக்கூடாது.
ஏன் அப்படி பிடுங்குறீங்க? விழுந்தாலும் இளைய பண்ண பிடுங்கிடுங்க அப்படியே. இங்கே அம்மா அத்தை விட கூப்பிட அத்தையும் கூப்பிடாயும்.
ஏன் எனக்கு தேவையில்லை அத்தைக்குமா?
அப்போ
ஏ
இந்த ஓரமெல்லாம் வந்து ஆய்வா தானே.
ஓ
இங்கே பார்க்கணும் பக்கம் இடைக்கிட்டே உங்களை பார்த்து நிற்க இங்கே பாருங்க. கத்தி கொண்டு வாயால் இருக்கிறேன் காணுமே எவ்வளோ? ஆ
கொஞ்சம் வாங்கிட்டு நல்ல பெரிய பெரிய வெளியே இருந்துச்சு.
நாயும் பிள்ளைக்கு. ம்
நான் வரட்டும் நாங்கள்
முதல் வார்த்தை நீங்கள் பின்னாலும்
என்ன இந்த தூரத்துல தான் நல்ல எல்லாம் விடாது.
இது என்ன மரமணியம்மா? மருதாணி மரமோ? மேலே மேலே அடக்குஞ்சு இல்லைன்னு.
இது எனக்கு தெரியாது.
சரி ஓகே. இப்போ வந்து ஆஞ்சாச்சு.
காணுங்க.
அதேம்மா நம்ம டவுனுக்கு கடைக்காக போகணும், போயிட்டு வரணும்.
ம்
அங்கெல்லாம் வந்து பூவர் சமையல் மாதிரி இலையோட கிடக்கும் பெருசா. அங்கே பெரிய இலை கிடக்கானே.
நல்ல பெரிய இலை கிடக்கு.
வாங்கம்மா, அம்மா வாங்க. முசுறு முசுறு. இப்போ நாங்கள் வந்துட்டு அந்த முசுட்டை இலையில வந்து ஆஞ்சனம் வந்துட்டு மாமா நாங்கள் ஆஞ்சையில சரியோ
கத்தி விட
அந்த பெரிய இல்லை இங்கே
இது பூவர் சமையல் மாதிரி இன்னும் கிடக்கணும் பெருசா கிடக்கோ.
பெருசாக கிடக்கு. ஏன் கணக்கு ஒரு பக்கத்தாலே ஆயிரம்
ஆ
இப்படி அடி இப்படி இப்படி அடுக்கி போட்டு அரிப்பாங்க.
ம் ம் ம்
அரிஞ்சு தான் சமைக்கிறாங்க.
ஏன் சார் கொஞ்சம் சத்தம் போடாம இருங்க. ஓகே, இங்கே அடக்கி போட்டு தான் அரிக்க போறீங்களா என்ன?
ம்
இப்போ நாங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு இலவ சேர்க்கிறோன்னா இல்லை என்ன சாப்பாட்டுக்கு
ஒவ்வொரு நாளும் ஒரு இலவாக எடுக்கணும் சாப்பிடும்.
எடுக்கணும். ஆமாம்மா டாக்டரும் அப்படி தான் சொல்லி விட்டோம் என்ன.
ம்
வண்டி முசுட்டையில் வரேன் நாங்கள் வரையும் கருவாட்டு கறியும் பருப்பும் தான் இன்றைக்கு சாப்பாடு என்ன.
அது அம்மா தான் சாப்பிட்டு ருசிச்சு சொல்லு.
ஓ அது அம்மா சாப்பிட்டு ருசி சொல்லு. ஏன்னா கருவாட்டு கறி அம்மா தான் பிடிக்கும். எனக்கு ஒரு அம்மா வச்சு தந்தானே கருவாட்டு கறியா, என்ன டேஸ்ட் என்ன கருவாட்டு கறியும் ரொட்டியும்.
உங்களுக்கு எனக்கு விருப்பம் மீன் எல்லாத்துக்கும் பார்த்தா கருவாடுகள் தான் விற்பாங்க.
ம் எனக்கும் அதான் விருப்பம்.
கருவாடுகள்லாம் விற்பாங்க.
ம் ம் இங்கே என்ன மாதிரி சின்ன சின்ன அறிகிறாண்டு பாருங்க அம்மாவை.
அதுதான் இந்த அரிய வேணும் தும்புடுங்க.
ம் ஆமாம், நாங்கள் உங்களை வச்சு கலாய்க்கிறாங்களோ வீடியோவில் நக்கல் அடிக்கிறாங்களோ பெம்பளை இல்லை கலாய்க்கிறாங்களா என்ன?
இல்லை ம்
சொல்லுங்க, இங்கே பார்த்துருக்கா சொல்லுங்க. குரணை காயங்க இங்கே இங்கே பாருங்க இருக்கா.
பெம்பலாட்டம் அவங்க பெம்பலாட்டம் கிடைக்கும்.
ஆ இங்கே சொல்லுங்க, நீங்கள் குரணை காயங்க எனக்காண்டி நிறைய பேர் ஆதரவு தர்றீங்க, அந்த குரணை காயங்கன்னு சொல்லுங்க.
அதுதான் அது சொல்லத்தான் வேணும், சொல்லத்தான் வேணும்.
சொல்லுங்க இங்கே பார்த்து சொல்ல குரணை வேண்டாம் பேசினேன் உங்களை பேசு.
அதே தான் அதே கதை உதாரணத்துக்கு தான் இந்த கதை.
ம் ஆ சரி சரி. இங்கே பாருங்க, இதை வந்து நல்ல வடிவாக வந்து நாங்கள் இப்படி தான் வந்து வறுத்தெடுக்கணும். அம்மா
வறுத்தெடுக்கிறதுல அரிஞ்செடுக்கணும்.
சரி அரைஞ்செடுக்கணும் தானே.
ம்
இங்கே பாருங்க, இப்போ தான் நம்ம வெங்காயம் மிளகாய் எல்லாம் உடைச்சு கொண்டு உள்ள வச்சுக்க கறி காய்ச்சிட்டாக்கு அம்மா சொல்ல வெட்டி கொண்டு வா கறியை காய்ச்சுவோம் என்ன.
ம்
சரி ஓகே. இதே மாதிரி நாங்கள் நல்ல வடிவா
வெட்டி கொண்டு
நல்ல வடிவா அரிஞ்சு எடுப்போம் வேணாம்மா.
ம்
நல்ல வடிவா நாங்கள் அரிஞ்சு எடுத்து போட்டு பார்ப்போம் என்ன.
ம்
ஓகே. அதையும் சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு வர செய்ய போகிறோம். அங்காலையுமே வந்துட்டு ஒரு கறி வந்துட்டு அவையும் இருக்கு என்னம்மா.
ம்
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு ம் ம் ஆ வெங்காயம் வந்துட்டு கருவாட்டு கறி நாங்கள் வந்து தயார் செய்கிறோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னா தக்காளி பழம் வதக்கி வெங்காயம்
என்ன கருவாட்டு கறி தானே?
இது கருவாட்டு கறி இல்லை வர
அப்போ ஆ வரதான் பஸ் செய்ய போறீங்களா? இங்கே பாருங்க, இப்போ வகைக்கு வந்துட்டு கருவேப்பிலையில வெங்காயம் ம் கழுவிட்டேங்க.
கணக்கா இது போட வேண்டாம். இந்த வரம் எண்ணெய் விடக்கூடாது. ஓ
இங்கே நல்ல வடிவாக கழுவி வச்சுக்கோமே. ஆமாம், இது இப்போ ஒரு காட்டுக்கான இது வந்து இருக்குது. அதெல்லாம் என்னன்னு தெரியும் உங்களுக்கு? இது சமைச்சு சாப்பிட்றேன் என்னண்டு
தெரியும் அம்மா கேட்க முடியாது. நானும் பார்த்துட்டு
என்ன?
இதை வறுத்து வச்சுட்டு தான் இந்த கறி
ம் ஓகே, இது க கருவாட்டு கறிக்கு பாருங்க என்னென்ன எடுத்து வச்சுக்காங்க. கறி மிளகாய், தக்காளி பழம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் இல்லை செத்தல் மிளகாய், கருவாடு. என்ன கருவாடு இது?
கறிமிளகாய்.
என்ன கருவாடு?
இது மங்கு மங்கு மீன் கருவாடும் கருமிளகாயம் போட்டு குழம்பு நல்லா இருக்கும்.
மங்கு கருவாடு என்ன? ம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குமே என்ன?
அதோட சேர்த்து வர்ற பருப்பு
இங்கே பாருங்க, ஒரு கிலோ முழுசா கிடக்க உள்ள கிடக்கு. ஆ நீட்டாக ஒட்டி ஒட்டி இருக்கேன் ஒரே அளவு எல்லாத்தையும். இங்கே வேறு லெவலில் வந்துட்டு இப்போ வர வந்து ரெடி ஆகுது.
இனி அவிஞ்சு கொண்டு வர மஞ்சள் தூள் தூங்க எல்லாம் போட்டு வர
ம் ம் ஓகே, நல்லபடியாக அந்த பச்சை மணம் இல்லாமல் நல்லபடியாக அவியட்டுமே என்ன?
அவியல்
நல்லபடியாக அவிஞ்சு ஒன்று இருக்கு, நாங்கள் உங்களுக்கு காட்டுறோமே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொல்ல இப்போ நாங்கள்
பார்த்தீங்கன்னா சரி. இனிமேல் கொஞ்சம் தேங்காய்ப்பூ போட்டுட்டு அதோட சேர்த்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா வறுத்து விடணும்.
ம் ம் நல்லபடியாக வரக்கணும்.
தேங்காய் சேரும்
ம்
பெருஞ்சீரகங்கள் எல்லாம் போட்டு இது பண்ணி இது கூழுக்கும் போடுறோம்,
ஆ ஓ சரி, நான் பெரிய இல்லையா போடுறேன், பெரிய மகளுக்கு கூடுதல் வாட்டி போடுறேன்.
அரிஞ்சு போடுறது கூழுக்கு.
ம் இங்கே மஞ்சள்லாம் போட வடிவாக கிடக்கு என்ன?
சில சில பேர் முருங்கைக்காய் போடுறது, ஆனால் கூழுக்கு போடுறோம் கூடுதலாக முச்சதான் போடுறோம்.
நாங்கள் ஒரு நாளைக்கு கூழ் காய்ச்சுவோமே.
ஆ வேண்டாம், என்ன பிடிக்காது, என்ன பிடிக்காது எனக்கு வேண்டாம்.
ஏன் ஏனம்மா சொல்லனே. ஆ சரி. ஆ ஓகே, இப்போ வந்து வரைய நாங்கள் வரத்தை எடுத்து போட்டால் அப்படி அடுத்ததாக வந்து நாங்கள் கருவாடு கறியை ம் வரத்தடுங்க.
சரி, கருவாடு தக்காளி பழத்தை காய்ச்சுவோம்.
அப்படி ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு கருவாட்டு கறி வந்து காய்ச்ச போகிறோம். அம்மம்மா இப்போ தம் வந்து ஷாம்போ வச்சு மூழ்கிட்டு வாரா என்ன?
கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்குவோம்.
என்னம்மா?
ஒரு துளி எண்ணெய் விட்டு வதக்குவோம்.
ஓகே,
இந்த கடுகு
இப்போ எண்ணெய் கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ கறி மிளகாய் விட போகிறோம், போட போகிறோம் என்ன?
ம்
புரிஞ்சுட்டு கருவாடு கறியோ? என் அம்மா என்ன மிஷினு? அம்மா உங்களெல்லாம் மிஷினை தான் நினைக்கிறேன் வேணம்மா.
இதில் உள்ளியும் ரந்தையும் இதெல்லாம் வதங்கட்டுக்கும்.
ம் ம் ஓ
வெங்காயத்தையும் கொண்டு விடலாமே.
அப்படி அம்மா அவசரப்பட்டா தக்காளி பழத்தையும் போட்டு கருவாட்டையும் போட்டு மூடி விடலாம்.
ஓ ஆமாம்மா ஆமாம்மா, உங்களுக்காண்டி தான் கருவாட்டு கறியும் முசுட்டையும் பருப்பும் செம்மையாக சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம்.
இதெல்லாம்
சொல்லுங்க.
பொரிஞ்சு வந்ததுன்னு சொல்லி சொன்னா தக்காளி பழத்தையும் போட்டு வதக்கிட்டு கருவாட்டையும் போட்டா நல்லா இருக்கும்.
ம் ம் ஓகே, இங்கே பாருங்க, இந்த வடிவாகம் கிடக்கு. அந்த பச்சை மிளகாய் வெங்காயம் கிடக்கு. பச்சை மிளகாய் போட இல்லைண்ணே, செத்தல் செத்தல் மிளகாயும் மற்றது கறி மிளகாயும்.
பச்சை மிளகாய் உள்ள உரைப்பு அது தாளித்து எடுத்ததுல வந்துடும்.
ம்
கொஞ்சம் வதங்கும்.
மூடி விடலாம்.
சரி, என்னம்மா இது நல்ல வடிவாக வந்துட்டு நல்ல வடிவாக வதங்கட்டுமே.
ம் உப்பெல்லாம் போட்டு மூடி விடுவோம்.
என்ன என்னம்மா சாப்பிடும்.
யார் சாப்பிட போகிறது?
இங்கே நல்ல வடிவாக வதங்கணும். கொஞ்சம் உப்பு போடுவோமே.
உப்பு போட்டு
ஏற்கனவே கருவாடு உப்பு இல்லோ,
உரைப்பாது.
கணக்கு உப்பு போடக்கூடாது. மற்ற சமையெல்லாம் முடிஞ்சுது. ஓகே, எல்லாம் முடிஞ்சு. இப்போ நாங்கள் இது மட்டும் தான் கிடக்கு.
மரம் முடிஞ்சது, பருப்பு காய்ச்சியாச்சு.
ம் கருவாட்டு குழம்பு.
இரண்டு
ஆமாம்மா, மு முழுகிட்டு தலையை வந்து காய போடணும்ல அயன் பாக்ஸில்.
நான் இல்லை, குளிச்சேன் நான், குளிப்பேன் நான்.
அயன் பாக்ஸில் போடணும். ஆ சரி, ஓகே. இது நல்ல வடிவாக வந்துட்டு மொத்தம் கட்டுமே நம்ம.
ம்
அப்படி நாங்கள் கருவாட்டை போடுவோம். வா, ஒரு அளவில்.
கருவாடும் பொரியட்டாதான் அந்த மாதிரி வரும்.
ம்
நல்ல வாசம். இப்படி பொரியலோடைய சாப்பிடலாம் நம்மளோட.
ம் தம்பியை பாருங்க, பள்ளிக்கத்தால வந்தோடனே திறந்து பார்க்கறான் என்ன கறி என்ன.
குளிச்சுட்டு வாங்க.
தம்பிஞ்சு பேர் தம்பி காப்பு தந்துட்டாங்க உண்டு. ஆ இங்கே பாருங்க, பல்
ம்
பள்ளிக்கத்தால வந்து ஐயோ தம்பி ஓடி வந்து சட்டியை திறந்து பார்க்கறான் என்ன கறி என்ன. இன்னைக்கு ரஜ்ஜி இல்லை, இன்னைக்கு இது கருவாட்டு கறி சாப்பிடு வாடி பாவன்.
ஆ
ஓகே, இங்கே பாருங்க, நல்ல வடிவா வதாங்குது. தக்காளி பழத்தையும் போடுவோமா?
இதை வளம் போட மாட்டாலும் நீங்கள் தங்கச்சி விடலாம். இதுவும் போட்டு கொஞ்சம் மூடி விடணும்.
ஓகே, நல்ல வடிவாக மூடி விடுவோமே.
ம்
நல்லபடியாக எல்லாம் சேர்ந்து வதங்கட்டும். நாங்கள் இப்போ வதங்கி கொண்டு வந்த அப்புறம் பார்ப்போமா.
குளிச்சுட்டு வா, குளிச்சுட்டு வா.
ஓ இப்போ வந்துட்டு நல்லபடியாக வதங்கி வந்துட்டு என்னம்மா இங்கே பாருங்க.
ஓ
வாவ், இப்போ தான் போகணும் கையை மறைச்சி.
ம் பார்த்தீங்கன்னா இதில் புளியும் சேர்த்து தான் விட்டேன் நான்.
ம் இது பாலுக்கையோ ஏன் அப்படி?
ம் எனக்கு தக்காளி பழம் போட்டதெல்லாம்
இந்த அம்மா வந்து சோறெல்லாம் போட்டு ரெடியாக அனுக்கிறாவ. என்னண்ணே சாப்பிட்றாரு? என்ன மாமா நாடகம் பார்த்து பார்த்து சாப்பிட போறீங்க?
நாங்கள் முடியுது.
புரியல. சரி, இப்போ சோறு போட்டாச்சு. இங்கே அந்த கறியும் வந்து ரெடி ஆகுது. இதோட கொதிச்சு ஒன்று நாங்கள் தூள் போட காட்டுறோம் உங்களுக்கு பாருங்க. நீங்கள் பார்த்தா தெரியும், இப்போ தூள் மஞ்சள் நல்லா கொதிச்சு ஒன்று வந்துட்டு என்ன கறி. ஆ வேறு லெவலில் இருக்கு.
சரி.
ஒரு லெவலில் வராங்க.
இப்படியே கொதிச்சு
ம்
வரும். கருமிளகாயும் தக்காளி பழமும் வெந்தயமும் போட்டு வச்சா நல்லா இருக்கும்.
ம்
நாங்கள் கருவாடு போட்டு வச்சு நாங்கள்
ஆ பார்ப்போம், டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். தரமாக கிடக்கும். ஆ
இப்பெல்லாம் காணும், இப்பெல்லாம் காணும் பேருந்து கூடி வரும்னு நினைக்கிறோம்.
கருவாடு கறி இல்லோ.
ம்
ஓகே, இப்போ நல்ல வடிவா வந்துட்டு கொதிக்கட்டுமே. நம்ம கொல்லி காட்டுங்கம்மா அப்படியே. வா, கருவாடு குறைவா நம்ம மிளகா தான் கூட. சரி, ஓகே, நல்ல கொதிச்சு நாங்கள் சாப்பிட காட்டுறோம் உங்களுக்கு. என்ன சொன்னால் இப்போ நாங்கள் ரக்க போகிறோம்.
ம்
இங்கே பாருங்க, இன்னும் மாதிரி கொதிக்க இருந்துச்சு. வேறு லெவலில் இருக்கு. என்ன கொதிக்க ரக்கோமே நம்ம ரக்க இப்படி வாங்க.
ம்
வா, வேறு லெவலில் இங்கே பாருங்க, அம்மா சுட சுட தான் சாப்பிட போகிறாண்டேங்க.
கொஞ்சம் கறி கொடு. கருவாட்டோட போடு, ஒரு கருவாடு போட்டா கணக்கே நள்ளி போடுறேன். ஆ காணு காணு காணு
கொஞ்சம் கொஞ்சம் வர கொஞ்சம் முண்டை நான் போடுங்க அம்மாவுக்கு.
காணு
மணிங்களை போடணும் உங்களோட சாப்பாடு.
நான் இப்ப சாப்பிட இல்லை.
காணு
சரி, ஒரு அம்மாம்மா சாப்பிட்றது தான் பார்க்க போகிறோம். வழியில் வாங்க அம்மா, அப்படியே கொண்டு அம்மா ஒரு இது எடுத்து போட போடுங்க. சோஃபா செட் உண்டு அம்மம்மா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு அம்மம்மா அம்மா சாப்பிட போகிறோம். அம்மம்மா என்ன மாதிரி இந்த கருவாடு டேஸ்ட்டை சொல்லுங்க ஒருக்கா.
கருவாடு நல்லா காணு.
நல்லா வேணே சாப்பிடு பார்க்க எப்படி இருக்கிறது.
ம்
எனக்கு ஒரு வேலை நீங்களே தர மாட்டீங்களே.
ம்
என்ன தலைமுறை கொஞ்சம் இது இதை மங்கி வட்டி விடுவோம் படிக்கிறேன்.
ம் ம் கொஞ்சம் உப்பு கொடு.
ரைட், இப்போ கூடி போச்சு. சரி, நீங்கள் டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க, டேஸ்ட் எவ்வளோ சொல்லுங்க. உண்மைக்கு வந்து கருவாடு கறி வந்து பொதுவாக வந்து நல்லா இருக்கும். அதை வந்துட்டு இந்த பூரியலுக்கு வந்துட்டு கருவாடு கறியை பிரட்டி போட்டு உருளைக்கிழங்கு நம்ம பிரட்டி போட்டு சாப்பிட்டு அவங்க அதில் போகல. சொருக்கா வந்து நான் அம்மா வந்து அப்போ கடைக்கு போய் விட்டேன், தையல் வேலைக்கு வந்து போயிட்டு அப்போ தையல் வேலைக்கு வந்து போயிட்டு அப்போ அம்மம்மா தான் வந்து கூட்டு நல்ல மழை பின்னேற ஒருக்கா என்ன. அப்போ அம்மம்மா பூவர் சமையல் சட்டி தட்டி பூவர் சமையல் அம்மா நம்ம ரொட்டி ஃபுல்லா என்ன செஞ்சு போட்டு கருவாட்டு கறியும் செஞ்சு உண்மைக்கு போரில் ஒரு டேஸ்ட்டாக இருந்தால் அம்மா நம்ம சாப்பிடுவோம்.
ம்
அப்படி போரில் உள்ள இருந்தது. கொஞ்சம் கணக்கு உப்புலாம் போட்டு என்ன உப்புலாம் போட்டு மணியாக இருந்தது.
உப்பு
அப்போ இப்போ அம்மா எனக்கு ஒரு தீத்தி பார்க்க போகிறேன். நல்லா கொண்டு கொஞ்சமா கொஞ்சம் தானே கொஞ்சம் தானே தானே கருவாடு சின்ன சொல்லி வையணும்
ம் ம்
எடுத்து சாப்பிட்றேன்.
இல்லை கொஞ்சம் வைங்க அதுக்கு சோத்துக்கு.
ம்
சரி,
இதுதான் சாப்பாடு போட்டு.
ஆ
ம்
ஆ
இதுதான் கருவாடு.
கருவாடை சேர்த்து கடிக்கும்
கருவாட்டு கையெழுத்து. ம்
இந்த வடை சுண்டல்
உண்மைக்கு நல்லா இருக்கணும். அந்த கொஞ்சம் கருவா அந்த சுண்ணங்க வேற இருக்கല്ലോ, நல்லா இருக்காது. ம்
இதை கறிக்கும் காட்டுறோம்.
இந்த கூடுக்கே போகிறோம்ல.
முசுட்டை கூழுக்கு போடுறோம், கறி வதக்கி போட்டு குழம்பு
ஆ
அது இல்லை,
இதான்
இது இல்லை முஸ்டர்.
முசுட்டை வந்து நான் கேள்விப்பட்டேன்.
அது முல்லையில எதுங்க முல்லை.
பெரியம்மாக்கள் அந்த கூழுக்கு வந்து போடுவீங்க நம்ம பிச்சு பிச்சு போட்டு.
ஓ
நம்ம கருவாடு கறி ஒரு கண்டிப்பாக நீங்களுமே இதே போல வந்து செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு மறக்காம ஃபோன் பண்ணுங்க. அம்மா வந்து உங்களுக்கு வந்து தம்பிக்கு சாப்பாடு கொடுத்து நிற்கிறா. சரி, நாங்கள் இந்த வீடியோ முடிப்போமே முடிப்போம்.
ஓ
இந்த வீடியோ எப்படி இந்த மறக்காம ஃபோன் பண்ணுங்க. சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரைக்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதே மாதிரி பண்ண நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வரும். இது வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.